மீண்டும் முதல்வர் அதிகாரம் பறிபோகிறதா? சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. உச்ச நீதிமன்றம் வழங்கினத உயர்நீதிமன்றம் பறிக்க போகிறதா என்ற கேள்விதான் எழுந்திருக்கிறது. முதல்வருடைய அதிகாரம் என்ன? உயர்நீதிமன்றம் எதற்காக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது? அதன் மூலமாக என்ன அதிகாரம் பறிக்கப்பட போகுது அப்படின்றத விரிவா இந்த வீடியோல பார்க்க போறோங்க. அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் 2 நாளைக்கு முன்பாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கின்றார். அந்த செய்தியை ஊடகங்கள் வெளியே கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனா அச்சு ஊடகமா இருந்தாலும் சரி, தொலைக்காட்சி ஊடகமா இருந்தாலும் சரி, அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிந்த அந்த செய்தியை வெளியே கொண்டு வரவே இல்லை. சமுதாய உணர்வு இருந்தா உண்மையாகவே அண்ணாமலை போட்டிருக்கக்கூடிய அந்த செய்தியை வெளியே கொண்டு வந்திருக்க வேண்டும். ஒருவேளை அண்ணாமலை குறிப்பிட்ட செய்தி தப்புன்னா, யோ அண்ணாமலை, பாஜகவுடைய மாநில தலைவராக கடந்த காலத்துல இருந்த அந்த பொறுப்புணர்வு கூட இல்லாம ஒரு பொய் செய்தியை போட்டிருக்கியே உன்னுடைய எக்ஸ் தளத்துல அப்படின்னு வந்து திமுக சார்பில் வந்து விளக்கம் அளிச்சிருக்கலாம். இல்ல ஊடகம் கூட ஃபேக்ட் செக் பண்ணி அந்த செய்தியை வெளியிட்டிருக்கலாம். ஆனால் மாணவர் நலன் சார்ந்து, சமுதாய நலன் சார்ந்து நல்ல விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய செய்தியை எந்த ஊடகம் வெளியே சொல்லவே இல்லை. அண்ணாமலை சொல்லியிருக்கின்ற விஷயம் என்ன, அதையும் சேர்த்து பார்க்கலாம். ஆனா அதற்கு முன்பாக நம்முடைய முதல்வருடைய அதிகாரம் எது பறிபோக போகுது, உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது? ஏன்னா இந்த செய்தியை பார்த்தாதான் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிந்திருக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு புரியும். ஒரு 2 மாசத்துக்கு முன்பாக உச்ச நீதிமன்றமானது ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்குச்சு. இனிமே பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் என்றால் முதல்வர் தான், துணைவேந்தர் என்றால் மாநில அரசாங்கமே நியமிக்கும் அப்படின்னு போட்டு, ஏம்பா எங்களுக்கு சிறப்பு அதிகாரம் இருக்குது, பிரிவு 142 படி தமிழக அரசாங்கம் ஏற்று அனுப்பின 10 மசோதாக்களும் செயல்பாட்டுக்கு வருகிறது. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இந்த மசோதாக்களை கிடப்புல எத்தனை நாளைக்கு தான் போட்டு வச்சிருப்பாரு. அதனால ஆளுநர் அவர்கள் இந்த 10 மசோதா தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும் என்று நாம ஆளுநருக்கு அறிவுறுத்தினா கூட அது சுத்திக்கிட்டு மீண்டும் நம்மளாண்டதான் வரும். அதனால எங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தின் படி நாங்க 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதன் காரணமாக தமிழக அரசாங்கத்தின் மூலமாக நடத்தப்படுகின்ற எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் இனி முதல்வர் தான் வேந்தர், மாநில அரசாங்கம் தான் வந்து துணைவேந்தரை நியமிக்கும். அது மட்டும் இல்ல, உச்சநீதிமன்றம் வழங்கின அதிகாரத்தை கையில் எடுத்த தமிழக அரசாங்கம் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை அரசு இதழில் அதிரடியாக வெளியிட்டது தமிழக அரசாங்கம். அதோடு மட்டும் நிக்கல, நாங்க தான் வேந்தர் ஆயிட்டுமே, இனிமே துணைவேந்தர்களை நியமிப்பதற்காக தேடுதல் குழுவும் தமிழக அரசாங்கமானது அதிரடியாக உத்தரவு போட்டுச்சு. சோ அரசாணை வெளியிட்டிருக்கின்ற தருணத்துல அந்த தேடுதல் குழுவானது துணைவேந்தர்களை தேடிக்கொண்டிருக்குது. இப்பதான் ஒரு பெரிய ட்விஸ்டே வருகிறது. திருநெல்வேலி பாளையங்கோட்டை பகுதியை சார்ந்த வெங்கடாஜலபதி என்ற வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை போடுறார். அந்த பொதுநல வழக்கு என்னன்னு பார்க்கும் பொழுது, உச்சநீதிமன்றமானது இனிமே பல்கலைக்கழகங்களுக்கு முதல்வர் தான் வேந்தர் என்று உத்தரவிட்டு விட்டுட்டாங்க. அதோட தேடுதல் குழுவையும் தமிழக அரசாங்கமானது நியமித்திருக்கிறது. துணைவேந்தரை இனிமே மாநில அரசாங்கம் தான் நியமிக்கின்ற வேற சட்டம் பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த மசோதாக்கள் அத்தனையும் பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய விதிகளுக்கு எதிராக இருக்கிறது. இந்த சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட மசோதாக்கள் சட்டவிரோதமானது என்று அறிவிச்சு தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு வந்த ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாருங்க. ஏன்னா மத்திய பல்கலைக்கழக மானிய குழு வந்து சில சட்ட திட்டங்களை போட்டிருக்கு. அந்த சட்ட திட்டங்களுக்கு எதிராக இருக்குது. எப்பவுமே பல்கலைக்கழகம் என்றாலே பல்கலைக்கழகத்துக்கான ஒட்டுமொத்த சட்டத்திட்டங்களும் பாடத்திட்டங்களும் நிதியும் மத்திய பல்கலைக்கழக மானிய குழு தான் கொடுக்குது. எல்லா சட்டங்களும் எல்லா நிதிகளும் மத்திய பல்கலைக்கழக மானிய குழு கொடுக்கும். ஆனா வேந்தராக தமிழக முதல்வர் இருப்பாருன்னு சொன்னா, துணைவேந்தர்களை மாநில அரசாங்கம் நியமிக்கும்னா பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய விதியை மீறின மாதிரி தானே இருக்குது. அதனால இது சட்டவிரோதம் என்று அறிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான காரணத்தை வச்சிருக்கிறாரு. என்னன்னா, இத்தனை நாளும் ஆளுநர் தான் வேந்தரா இருந்தார். இப்ப திடீர்னு முதல்வர் வேந்தராக தொடருவார் என்று சொல்லிட்டு சட்ட மசோதா கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்ட மசோதா கொண்டு வருவதற்கு நியாயமான தீர்க்கமான காரணம் என்ன? ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? எதன் அடிப்படையில ஆளுநர் வந்து வேந்தராக தொடரக்கூடாது? ஊழல் நடக்குதா? இல்ல துணைவேந்தர்கள் நியமிப்பதில் முறைகேடு இருக்கிறதா? இல்ல துணைவேந்தர்கள் கட்சி சார்பா இருக்காங்களா? இல்ல துணைவேந்தர்கள் தகுதி இல்லாதவர்களா இருக்கின்றார்களா? துணைவேந்தருடைய செயல்பாடுகள் சரியில்லையா? இல்ல பல்கலைக்கழகங்களை நாம ஆளுநர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தோம், வேந்தரா இருந்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு, சோ வேந்தராக ஆளுநர் சிறப்பா செயல்படலையா? என்ன காரணத்தினால வேந்தர் பதவியை முதல்வர் எடுத்துக்கிட்டாரு, துணைவேந்தர்களை இனிமே மாநில அரசாங்கம் நியமிக்கும் அப்படின்னு சொல்றீங்களே, என்ன காரணம்? சோ மசோதா இயற்றி அனுப்பிட்டீங்க, ஆனால் தீர்க்கமான காரணம் சொல்லலையே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த மசோதாவில் இனிமே துணைவேந்தர்களை மாநில அரசாங்கமே நியமிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
அப்படின்னா மாநில அரசாங்கம் என்றால் யாருக்கான அதிகாரம்? அமைச்சரவைக்கான அதிகாரமா, சட்டமன்றத்துக்கான அதிகாரமா, இல்ல முதல்வருக்கு மட்டுமே தனிப்பட்ட அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குதா, இல்ல மாநில அரசாங்கத்துடைய நிர்வாக தலைமையா இருக்கக்கூடிய ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்குதா? துணைவேந்தர்களை மாநில அரசு நியமிக்கும் என்றால் இத்தனை பேர் மாநில அரசாங்கத்தை உரிமை கொண்டாடுறதுக்கு ஆள் இருக்கும்போது யார் தான் துணைவேந்தர்களை நியமிப்பாங்க? சோ எந்த விதமான தெளிவான காரணங்களும் சொல்லப்படவே இல்லை. அது மட்டும் கிடையாது, இப்போ ஒரு சட்ட மசோதா கொண்டு வந்தாங்க, அது நீதிமன்றமானது ஒப்புதல் வழங்கிடுச்சு. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல 1994ல துணைவேந்தர்களை முதலமைச்சரே நியமிக்கணும், வேந்தராக முதலமைச்சரே தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு சட்ட மசோதாவை கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த சட்ட மசோதாவை ரத்து செய்து விட்டு புதிய சட்ட மசோதாவை சட்டமன்றத்தில் கொண்டு வந்திருக்கணும். பழைய சட்ட மசோதா அப்படியே நிலுவையில் இருக்கின்ற போது புதிய சட்ட மசோதாவை எதற்காக கொண்டு வரணும்? ஏற்கனவே 1994ல வேந்தராக ஆளுநர் தொடரக்கூடாது, துணைவேந்தர்களை முதல்வரே நியமிப்பார் என்று சட்ட மசோதா கொண்டு வந்திருக்கின்ற போது அதை ஏன் ரத்து செய்யல? சோ சட்டமன்றத்துடைய விதிகளுக்கு முரணாக இந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டிருக்குது. அதனால இந்த மசோதா சட்டவிரோதமானது என்று ரத்து பண்ணணும். குறிப்பாக தேடுதல் குழுவை போட்டிருக்காங்க, அதுக்கு தடை விதிக்க வேண்டும். அரசிதழில் வெளியிட்டிருக்காங்க, செல்லாது என்று அறிவிக்க வேண்டும். முதல்வர் வேந்தராக தொடரக்கூடாது, ஒட்டுமொத்த மசோதாவுக்கும் தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் பை பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சிருக்கின்றாரு வழக்கறிஞர் வேங்கடாஜலபதி. சரிப்பா, உனக்கு என்ன வன்மம்? ஏன்னா வேந்தராக முதல்வர் இருந்தா என்ன, இல்ல ஆளுநர் இருந்தா என்ன, உனக்கு என்ன போச்சு? பல்கலைக்கழகமானது சிறப்பா செயல்பட்டா போச்சு, அதுல தலைமை யார் இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. இங்கதான் அண்ணாமலை தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டு இருக்கக்கூடிய செய்தி முக்கியத்துவம் பெறுகிறது. அண்ணாமலை என்ன போட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல 36 மருத்துவ கல்லூரி இருக்குது. அந்த 36 மருத்துவ கல்லூரியில 34 மருத்துவ கல்லூரியில வருகை பதிவேடு குறைவாக இருப்பதாக மத்திய மருத்துவ ஆணையமானது தமிழக அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. ஏம்பா மாணவர்கள் சரியா படிக்க வரலன்னா அதுக்கு என்ன தமிழக அரசாங்கமா பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஆனா அங்கதான் ஒரு பிக் ட்விஸ்ட் இருக்கிறது. என்னன்னா, மாணவர்களுடைய வருகை பதிவேடு என்பது சரியா தான் இருக்குது. ஆனால் கல்லூரிக்கு பேராசிரியர்கள் வராங்க இல்லையா, அவங்களுடைய வருகை பதிவேடு தான் குறைவா இருக்குது.
பேராசிரியர்கள் வேலையில் இருக்கிறாங்க, ஆனா கல்லூரிக்கு அவங்க வர்றதில்லை. அதனால வருகை பதிவேடானது குறைவா இருக்கிறது. பேராசிரியருடைய வருகை பதிவேடு குறைவா இருந்தா கல்லூரி நடத்துறதுல ஏதாவது பயன் இருக்குமா? மாணவர்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும். சரி, இருக்கிற பேராசிரியர் தான் கல்லூரிக்கு வரமாட்டான்னு பார்த்தா தமிழக அரசாங்கமானது இந்த 34 மருத்துவ கல்லூரிக்கு அதிகப்படியான பேராசிரியர்களை நியமிச்சிருக்கணும். பேராசிரியருடைய பற்றாக்குறை இருக்குது. நீண்ட நாளா பேராசிரியர்களை நியமிக்கவே இல்லை. அதனால மருத்துவ ஆணையமானது வருகை பதிவேடும் குறைவா இருக்குது, பேராசிரியர்களையும் நியமிக்கவே இல்லை. இந்த குறைகளை வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தி செய்து உங்களுடைய அறிக்கையை மத்திய மருத்துவ ஆணையத்துக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் இன்னொரு அதிர்ச்சி தகவலையும் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு பார்க்கும் பொழுது, ஏற்கனவே 24 மருத்துவ கல்லூரி கிட்ட இந்த காரணத்தை மத்திய மருத்துவ ஆணையமானது கேட்டுச்சு. ஆனா சரியான விளக்கம் அளிக்காத காரணத்தினால அவங்களுக்கு கொடுத்த காலக்கெடுவே முடிஞ்சு போச்சு. காலக்கெடு முடிஞ்சா என்னப்பா, மீண்டும் அவங்க ஒரு அறிக்கை கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, மருத்துவ ஆணையம் கொடுத்த காலக்கெடுவுக்குள்ளாக ஏன் பேராசிரியருடைய வருகை பதிவு குறைவா இருக்குது, ஏன் பேராசிரியர்களை நியமிக்கல, ஏன் மருத்துவ கட்டமைப்பானது ஒட்டுமொத்தமாக சீரழிந்திருக்குது அப்படிக்கான நியாயமான காரணங்களை சொல்லணும். இரண்டாவது, என்னென்ன குறைபாடு இருக்குதோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணணும். அப்படி நிவர்த்தி பண்ணாதான் இந்த 24 மருத்துவ கல்லூரிகளுக்கும் மத்திய மருத்துவ ஆணையமானது அனுமதி அளிக்கும், லைசன்ஸ் கொடுக்கும். இல்லைன்னா லைசன்ஸை கேன்சல் பண்றாங்க. அப்படி லைசன்ஸை கேன்சல் பண்ணா என்ன ஆகும்? மாணவர்கள் இந்த ஆண்டு அந்த கல்லூரியில சேர்க்க முடியுமா? எவ்வளவு குழப்பம் ஏற்படும். அது மட்டும் கிடையாது, 34 கல்லூரி என்று சொன்னோம், 24க்கு கெடு முடிஞ்சு போச்சு. இன்னும் 10 கல்லூரி இருக்குது. அந்த 10 கல்லூரிக்கும் இந்த வாரத்துக்குள்ளாக எல்லா விளக்கமும் அளிக்கணும், குறைபாடுகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணணும். ஆனா இதை பற்றி தமிழக அரசாங்கமானது காதுல போட்டுட்டு இருக்குதா? காதுல போட்டுக்கவே இல்லை. சரி, மருத்துவத்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? சோ அவரும் இந்த விஷயத்தை பற்றி வெளிப்படையாக பேசவே இல்லை. அண்ணாமலை அவர்கள் எவ்வளவு பெரிய விஷயத்தை சுட்டி காட்டியிருக்கின்றார். ஏற்கனவே 2023 மத்திய மருத்துவ ஆணையமானது ஸ்டான்லி எவ்வளோ பெரிய மருத்துவமனை மற்றும் மருத்துவ கல்லூரி புகழ்பெற்றது, அங்க இந்த குறைபாடுகள் இருந்தது. அதனுடைய லைசன்ஸை டக்குன்னு புடுங்கி போட்டாங்க. அந்த கல்லூரிக்கு மட்டும் கிடையாதுங்க, அதனை தொடர்ந்து 3 கல்லூரிக்கும் 2023 லைசன்ஸை புடுங்கிட்டாங்க. உடனடியாக மத்திய அரசாங்கம் பாத்தீங்களா தமிழக மாணவர்கள் படிக்கக்கூடாது, அதுவும் உயர்கல்வி படிக்கக்கூடாது என்று திட்டமிட்டு ஸ்டான்லி மருத்துவமனை போன்ற மருத்துவமனைகளுக்கு மருத்துவ கல்லூரிகளுக்குமே வந்து அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க. பத்தியா எவ்வளவு வன்மம், பிற்போக்குத்தனம், இந்துத்துவா சக்திகள் அப்படின்னு சொல்லிவிட்டு ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. பிறகு கால நீட்டிப்பு காரணமாக பிறகு பிழையெல்லாம் திருத்தப்பட்டு குறைகள்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு அறிக்கை அனுப்பி மீண்டும் அந்த 3 மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி அளிச்சாங்க. இப்பவும் அப்படிதான், இந்த வாரத்துக்குள்ள 10 கல்லூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு முடியுது. ஏற்கனவே 24 கல்லூரிகளுக்கு டேட்டு முடிஞ்சு போச்சு. ஸோ நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மருத்துவத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சர் குடும்பத்துக்கு யார் சிறந்த பணியாளர் என்ற போட்டியில நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சரானவர் முதலிடத்துல ஓடிக்கொண்டே இருக்கின்றார். முதல்வர் வருவாரு, அனுதினமும் போட்டோ ஷூட் எடுப்பாரு. அவருடைய விளம்பர மாடல் அரசுக்கு தமிழக மாணவருடைய நலன் பலி கொடுக்கப்பட வேண்டுமா? தயவு செய்து உங்களுடைய போட்டோ ஷூட்டெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைத்து விட்டு, இந்த பிரச்சனை ரொம்ப சீரியஸானது, இந்த வாரத்துக்குள்ள எல்லாத்தையும் குறையெல்லாம் நிவர்த்தி பண்ணி அறிக்கையை அனுப்பி வைங்க. அப்படி அறிக்கையை அனுப்பலனா இந்த 34 மருத்துவ கல்லூரிகளிலும் மாணவர்கள் சேர்க்கையானது நடைபெறாது. அப்புறம் மருத்துவ கனவுகளுடன் இருக்கக்கூடிய மாணவருடைய கனவுகள் என்ன ஆகும்? தயவு செய்து களத்துல இறங்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலைக்கே உரிய பாணியில திமுகவுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. சரிப்பா, அந்த வழக்குக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆளுநர் வேந்தரா இருந்தா இந்த மாதிரி தவறுகள் நடக்கின்ற போது நம்ம ஆளுநரை கைகாட்டு போயிடலாம். ஆனால் மாநில அரசாங்கத்துக்கிட்ட ஒட்டுமொத்த அதிகாரம் இருந்தா மருத்துவ கல்லூரியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு பாருங்க. மெடிக்கல் காலேஜே இப்படி பராமரிக்கிறாங்களே. அதனால வெங்கடாஜலபதியை பொறுத்த வரைக்கும் நல்லா சட்ட வல்லுநருடன் ஆலோசித்து விட்டு தான் வந்து ஏம்பா முதலமைச்சருக்கு வந்து வேந்தருக்கான அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் தந்து விட்டது. ஆனா எதன் அடிப்படையில் தந்தாங்க? சட்ட விதிகள் கடைபிடிக்கப்பட்டிருக்குதா? தயவு செய்து உடனடியாக தமிழக அரசாங்கத்துக்கு தந்த அதிகாரத்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துக்கு போனாரு. உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களும் வி லட்சுமி நாராயணன் அவர்களும் தமிழக அரசாங்கத்துக்கு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். ஏப்பா இவர் ஒரு பொதுநல மனு போட்டிருக்காரு, உங்க பதிலை சொல்லுங்க. அதோட ஏற்கனவே வேந்தராயிருந்த நம்முடைய ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா பதிலளிக்க சொல்லுங்க, மத்திய அரசாங்கமானது பதிலளிக்க சொல்லுங்க, சோ மொத்த பேரும் பதிலளிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளிக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கமானது உச்சநீதிமன்றத்தில் ஒரு சீராய்வு மனுவை போடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனா எந்த ஒரு சீராய்வு மனுவும் போடல. நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் மட்டுமே வந்து உச்சநீதிமன்றம் பெருசா இல்ல பாராளுமன்றம் பெருசா, நிர்வாக ரீதியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றத்துக்கும் மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவருக்கும் கால நிர்ணயம் செய்வது சூப்பர் பவர் கொண்டதா உச்சநீதிமன்றம் அப்படின்லாம் கேள்வி கேட்டாரு. ஆனால் நம்முடைய தலைமை நீதிபதியாக நேற்று பதவியேற்ற BR Gavai அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான் ரொம்ப பெருசு, எல்லாவற்றையும் விடவும் உயர்ந்தது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மீது தான் வந்து பாராளுமன்றம், அப்புறம் உச்சநீதிமன்றம், அதற்கு பிறகு நிர்வாகம், இது மூன்றும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தில் ஒவ்வொரு மூலையிலிருந்து இது மூன்றும் சிறப்பாக செயல்பட வேண்டும். நிர்வாகம் தவறு இழைக்கின்ற போதும், அதே மாதிரி பாராளுமன்றம் தவறு இழைக்கின்ற பொழுதும் அதை சுட்டிக்காட்டுவதும் திருத்துவதும் நீதிமன்றத்தினுடைய கடமை. அதனால யார் பெரியவங்க என்பதை விட தவறு செய்தால் அதை தட்டி கேட்கின்ற அதிகாரம் அரசியலமைப்பு சட்டமானது உச்ச நீதிமன்றத்துக்கு தந்திருக்கிறது அப்படின்னு ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்திருக்கின்றார் நேற்று தலைமை நீதி அரசராக பொறுப்பேற்றுக் கொண்ட BR Gavai அவர்கள். சோ பாராளுமன்றத்தை விட உச்ச நீதிமன்றம் உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. சரி, பாராளுமன்றம் தப்பு பண்ணுது, நிர்வாகத்துறையானது தப்பு பண்ணுது, உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்கிறது. அப்போ உச்ச நீதிமன்றம் தவறு செய்தால் யார் கேள்வி கேட்பது? சோ இதற்கான பதில தலைமை நீதியரசர் BR Gavai அவர்கள் சொல்லியிருக்கின்றாரா? நீதிமன்றம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதா? இதற்கெல்லாம் விடை தெரியணுங்க. சரி, மொத்தத்தில் உச்ச நீதிமன்றம் முதல்வருக்கு வேந்தர் என்ற அதிகாரத்தை கொடுத்தது. இப்ப சென்னை உயர்நீதிமன்றமானது அதிரடியான உத்தரவை பிறப்பித்து எல்லாரும் பதிலளிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்ப மத்திய அரசாங்கமானது உச்ச நீதிமன்றம் தந்த அதிகாரத்துக்கு எதிராக என்ன பதிலளிக்க போகுது? சோ உச்ச நீதிமன்றம் தந்த அனுமதி செல்லாது, மசோதாக்களை செல்லுபடியாக்க செய்வது பாராளுமன்றம் மட்டுமே, இல்ல குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடணும் பாராளுமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் படி. நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் எந்த சட்டத்தையும் பாஸ் பண்ண முடியாது. ஏனென்று கேளுங்களேன், அந்த சட்டத்துல மாநில மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரங்கள் குளறுபடியாகவோ இல்ல மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரத்துக்கு எதிராக மாநில அரசாங்கம் சட்டம் இயற்றியிருந்தாலோ அது நடைமுறைக்கு வந்தா மத்திய அரசாங்கத்துடைய சட்டங்கள் வயலேட் ஆகும், மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரங்கள் கேள்விக்குறியாகும். அரசியலமைப்பு சட்டத்துல மத்திய அரசாங்கம் தான் சீஃப் ஜஸ்டிஸ் மாதிரி. சோ இந்திய அரசியலமைப்பு சட்டமே கேள்விக்குறியாகும். அதனால சோ இந்த சட்ட மசோதாக்களுக்கு அங்கீகாரம் அளிப்பது பாராளுமன்றம், அமைச்சரவை மட்டும்தான். உச்ச நீதிமன்றம் அனுமதி அளிக்க கூடாது, அதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றது சட்டப்பூர்வமா இருக்கக்கூடிய வழிமுறையை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவா தாக்கல் பண்ண போறாங்களா என்னன்னு தெரியல. எல்லாமே நாம பொறுத்துன்னு தான் பார்க்கணுங்க. இது வரைக்கும் பார்த்தவர்களுக்கு நன்றிங்க.